கடந்த முறை ஒரு முக்கியமாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை பலரும் பார்த்துருந்தீங்க, லைக் போட்டிருந்தீங்க. அதே மாதிரி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு யாரும் கேட்கல. இருந்தாலும் நம்ம சும்மா இருக்க முடியாதுல்ல. இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு தொழில்நுட்பத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அது பார்வை மாற்றுத்திறனாளிகளும் புகைப்படங்களை பார்க்க முடியும். சே சே அப்படிலாம் இல்லைங்க. பார்வை மாற்றுத்திறனாளிகளும் புகைப்படங்களை அறிந்து கொள்ள முடியும். அந்த புகைப்படத்தோட உள்ளடக்கத்தை அறிந்து கொள்வதற்காக ஒரு தொழில்நுட்பம் இருக்குது. அதோட பேர் வந்து alt text என்று சொல்லக்கூடிய மாற்று உரை தொழில்நுட்பம். இதை எப்படி பயன்படுத்தணும், இது எப்படி பயன்படுது, அல்லது இது எப்படி இயங்குது, இதுக்கு உங்களால் பங்களிக்க முடியுமா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த செயற்கை நுண்ணறிவுகள் வழிகாட்டிக்கிட்டு இருக்குது. பல விஷயங்களை பற்றியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோக்களை. அதற்கு முக்கியமாக அடிப்படையாக இருப்பது இந்த மாற்று உரை தொழில்நுட்பம். இந்த மாற்று உரை தொழில்நுட்பம்னா என்ன அப்படிங்கிற பார்க்குறதுக்கு முன்னாடி பார்வை மாற்றுத்திறனாளிகள் தொலைபேசியை பயன்படுத்துவாங்களா, திறன்பேசியை அல்லது கணினியை பயன்படுத்துவாங்களா அப்படிங்கிறத பற்றி பலருக்கும் தெரியாது. பலரும் அவங்களால பயன்படுத்த முடியாது, அது எப்படி முடியும் அப்படிலாம் கேட்குறாங்க. அல்லது அவங்களுக்குள்ள ஒரு ஐயம் இருக்குது. சிலர் அதை நம்ப கூட மறுக்கிறாங்க. எனக்கெல்லாம் வந்து யாரோ போஸ்டெல்லாம் போட்டு விட்றாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ என்னென்னா, முக்கியமாக பார்வை மாற்றுத்திறனாளிகள் தொலைபேசியை பயன்படுத்த முடியும். அதற்கு பயன்படக்கூடிய ஒரு மென்பொருள் தான் screen reading software. Screen reader, அதாவது தமிழில் திரை வாசிப்பான். திரை வாசிப்பான்னா என்னென்னா, திரையில் உள்ள சகலத்தையும் வாசித்து காட்டும். எல்லாமே ஐக்கான்லேருந்து டெக்ஸ்ட்லேருந்து எல்லாத்தையுமே வாசித்து காட்டக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர் தான் இந்த திரை வாசிப்பான். இது வந்து எல்லா தொலைபேசியிலையும் இருக்கும். இதுக்குன்னு தனியாக ஒரு தொலைபேசி வாங்கணும்லாம் இல்லை. எந்த தொலைபேசி வாங்கினீங்கனாலும் அதில் இருக்கும். முக்கியமாக அணுகல் தன்மை, அதாவது அக்சசபிலிட்டின்னு ஒரு செட்டிங்ஸுக்குள்ளே இருக்கும். அடிஷ்னல் செட்டிங்ஸில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். சில ஒவ்வொரு சிலலையும் ஒவ்வொரு இடத்துல வச்சுருப்பாங்க. இதனாலையும் பல பிரச்சனைகள்லாம் ஏற்பட்ட ஒரு சம்பவங்கள் இருக்குது. முக்கியமாக ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இப்படி ஒரு செட்டிங்ஸ் இருக்குங்கிறது பலருக்கும் தெரியாது, கடைக்காரங்களுக்கே தெரியாது. அதே மாதிரி ந நம்ம நபர்களுக்கும் தெரியாது, வாங்குறவங்களுக்கும். அவங்க ஒரு வாட்டி இது மாதிரி வீட்டில் தவறுதலாக இயக்கினோடனே செல்லு ஃபுல்லாக பேசிக்கிட்டே இருந்து என்னடா பிரச்சனைன்னு கடையில் கொண்டே கொடுத்து ஐநூறுரூவா ஆயிரரூவா கொடுத்து சரி பண்ணிட்டு வந்த சம்பவங்கள். இன்னும் ஒரு கடையிலலாம் போய் எனக்கு ஏதோ தப்பான செல்லை கொடுத்துட்ட, அது எந்நேரம் பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள் வந்த சம்பவங்கள்லாம் இருக்குது. இந்த திரைவாசிப்பான்லேருந்து வரக்கூடிய ஒலி வந்து ஒரு எந்திர ஒலி, அவ்வளோ தெளிவாக இருக்காது, ஆனால் ஒரு வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்காக இன்றைக்கி நான் டுட்டோரியலுக்கும் கொண்டு வந்திருக்கிறதும் அப்படி ஒரு எந்திர ஒலி தான். ஓரளவு உங்களுக்கு புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி பல வகையில் மேம்பட்டுருக்கு. இதே மாதிரி இதனால் நானும் பஸ்ஸில் ஒரு சங்கடத்தையும் ஏற்ப க சந்தித்தது உண்டு. என்னென்னா, நானும் ஒரு இதே மாதிரி ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பார்த்துக்கிட்டு இருந்தேன். பக்கத்தில் இருக்க நண்பர் என்ன சொன்னார், என்னப்பா உன் செல்லு வந்து கீச்சு கீச்சுன்னு சும்மா கத்திக்கிட்டே இருக்குது, கொலாப்பட்டில் ஒரு நல்ல செல்லு மெக்கானிக் இருக்காப்புல, அவர்கிட்ட கொண்டு போய் கொடு, சரி பண்ணி கொடுப்பாப்புல அப்படின்னு அவர் எனக்கு வேறு ஆலோசனை சொன்னார். சரி, இப்படி ஒரு தொலைபேசியில் பார்வை மாற்றுத்திறனாளிகள் தொட்டால் அது சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லும் அப்படிங்கிறது தான் இதன் அடிப்படை. இப்போ இதன் இதை அடிப்படையாக கொண்டு தான் இந்த alt text எனக்கூடிய என்று சொல்லக்கூடிய மாற்று உரை தொழில்நுட்பமும் செயல்படுது. எப்படி செயல்படுது அப்படின்னா, வைய விரிவு வலை டபிள்யூ டபிள்யூ அப்படின்னு நம்ம ஒரு மூணு இதை சொல்கிறோம்ல, அதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு வந்து பார்வை மாற்றுத்திறனாளிகள், அதாவது புலன் குறைபாடு உடையவர்களுக்காக சில அணுகல் வசதிகளை ஏற்படுத்தணும் இணையத்தில், அதற்காக சில வழிகாட்டு நெறிமுறைகளை எல்லாம் வெளியிட்டிருக்கு. அதில் முக்கியமான இடம் வந்து இந்த ஆல்ட் டெக்ஸ்ட்டுக்கு இருக்குது. alt text alt டெக்ஸ்ட்டுங்கிறியா அப்படின்னா என்னப்பா அப்படின்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு புகைப்படத்தை பதிவேற்றினோடனே புகைப்படத்தில் உள்ள காட்சியை இணையத்தில் பார்ப்பீங்க. ஆனால் ஒரு பார்வை மாற்றுத்திறனாளியால் அதை பார்க்க முடியாது. அப்பையில் அவர் வச்சிருக்கக்கூடிய அந்த ஸ்க்ரீன் ரீடர் சாஃப்ட்வேர் அதில் என்ன இருக்குது அப்படிங்கிற உள்ளடக்கத்தை அவருக்கு சொல்லும். ஆனால் பார்க்குறவங்களுக்கு படம் தெரியும், அதில் உள்ள உள்ளடக்கம் வந்து அந்த ஸ்க்ரீன் ரீடர் சாஃப்ட்வேர் வச்சுருக்காங்களா அவங்களுக்கு மட்டும் தெரியும். அப்பையில் அது எப்படி தெரியும், எப்படி சொல்லும் அப்படின்னா அதற்காக நம்ம தனியாக எழுதணும். இணையத்திலலாம் ஆல்ட் டெக்ஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த மாற்று உரையை நீங்கள் எழுதிட்டு photo அப்லோட் பண்ணிவிட்டு இதையும் எழுதணும். எழுதுனா அது கரெக்டாக போய் உட்காந்துக்கும். அப்பையில் பார்வை உள்ளவங்க photo வை பார்த்துக்கலாம், பார்வை இல்லாதவங்களுக்கு அதில் உள்ள விஷயங்களை மட்டும் படித்து காட்டும் அந்த ஸ்க்ரீன் ரீடர். இதுதான் வந்து அடிப்படையாக. இதை வந்து தொடக்கத்தில் பிளாக்கு வெப்சைட்லாம் இன்றைக்கும் நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ இல்லை ஒவ்வொரு ஃபோட்டோவுக்கும் நம்ம செய்ய முடியுமா? இன்றைக்கி வந்து உலகம் வந்து அப்படியே வேகமாக போயிட்டுருக்கு. நம்ம வந்து ஊருக்கு போகிறதுலேருந்து டூருக்கு போகிறது வரையும், பிசுக்கு போகிறதுலேருந்து பஸ்ஸுக்கு போகிறதுன்னு பலவற்றிற்கும் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், photo எடுத்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஆல்ட் டெக்ஸ்ட்டை கொடுக்கணுமா அப்படின்னா கொடுக்குறது கஷ்டம். நமக்கு நேரமே இல்லை, நேரம் இல்லாமல் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்போ இல்லை என்னென்னா இந்த இடத்துல தான் வருது ஆட்டோமேட்டிக் alt text அப்படிங்கிற ஒரு விஷயம். நம்ம உலகத்தில் கடந்த காலங்களில் பல ஃபோட்டோக்களுக்கு நம்ம டெக்ஸ்ட்டு கொடுத்துருப்போம், இப்படியெல்லாம் இருக்குது, இதுதான் இந்த photo அப்படின்னு நம்ம எந்திரங்களுக்கு சொல்லியிருப்போம். அதை வந்து என்ன செய்யுதுன்னா அதுவே புரிஞ்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை அது பண்ணுது. அது அதுவே ஒரு டிஸ்கிரிப்ஷனை கொடுக்க தொடங்குது இந்த alt text அப்படிங்கிற அந்த அடிப்படையில், ஆட்டோமேட்டிக் ஆல்ட் டெக்ஸ்ட்டுங்கிற அடிப்படையில். இதை முதல் முதல்ல கொண்டு வந்தது ஒரு Facebook, சாரி Facebook தான். இதை வந்து இதற்கு முக்கியமான காரணம் யாருன்னா ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி பொறியியலாளர் மெக்கின் அப்படிங்கிறவர் ரெண்டாயிரத்தி பதினாறில் அவர் ஃபேஸ்புக்குள்ளே வர்றாரு. வந்த பிறகு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்யலாம் அப்படின்னு முகநூலில் அந்த தொழில்நுட்ப குழுட்ட சொல்லும்போது ஓகே அதை வந்து அமல்படுத்துகிறாங்க. அதற்கு பிறகு தான் எல்லா சமூக ஊடகங்களிலும் அந்த வசதி கொஞ்சம் கொஞ்சமாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் தான் பல சமூக ஊடகங்களில் அது வந்திருக்கு, அப்படிப்பட்ட வசதிகள் எனேபிள் செய்யப்பட்டிருக்கு. சரி, நான் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன். சரி, இப்போ ஒரு alt text எப்படி கொடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம முகநூலில் பார்த்துடலாம். இப்போ நம்ம எப்படி போஸ்ட்டு போடுறது, இப்போ ஒரு போஸ்ட்டை போடுவோம்.
ஜிமெயில். மேலோட்டம் பட்டன்.
சில சரி சில ஆப்ஸை வந்து நான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன்.
சிஸ்டம் துவக்கி.
அதில் வந்து ஃபைல்ஸுக்கு போகணும். இப்போ
Files by Google.
இங்கே போயிட்டேன். இங்கே ஒரு மூணு photo இருக்குது.
பக்கம் ஒன்று. நூ இமேஜ் ஒரு லட்சத்து நாற்ப
இங்கே ரெண்டு photo வச்சுருக்கேன்.
ஒன்று ஃபைவ் ஒன்று புள்ளி ஐஎம் ஒன்று புள்ளி ஐந்து ஒன்பது மெகாபைட். இமேஜ் ஒரு லட்சத்து நாற்பத் நூற்று எண் ஐஎம்ஜி இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு.
இதெல்லாம் வந்து எனக்கு படித்து காட்டுது என்ன இப்போ நான் ரெண்டு ஃபோட்டோவை செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லுது உங்களுக்கு.
இரண்டு ஃபைல்கள்.
அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ரெண்டு செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். எப்படி நான் போஸ்டெல்லாம் போடுறேன் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த டுட்டோரியலுக்கு வந்திருக்கேன். சரி பார்ப்போம்.
இரண்டு ஃபைல்கள்.
நீக்கியவை ஃபோல்டருக்கு ந பகிர் பட்டன்.
பகிர் அப்படி பகிரில் கொடுத்துருக்கேன்.
பகிர்.
நான் செல்லை வந்து தமிழில் தான் வச்சுருக்கேன். அந்த தமிழில் வச்சுருக்கிறதுனாலையும் இப்போ நிறையா நான் காட்டு.
சோலை ராஜா புதுக்கோட்டை. படத்தின் மாதிரி காட் படத்தின் அமேசான் இந்தியா what ஆமஸ் சோலை ராஜ் Facebook.
இப்போ நம்ம Facebook Facebook போயிட்டேன். நிறையா காட்டுது. சரி, விவகாரத்தை விவகாரம் இல்லாமல் எதை காட்டினாலும் சரி தான். சரி, இப்போ போயாச்சு. Facebook இல்
உங்களின் கதை.
என்னோடய க இது ஸ்டோரியில் பகிரணுமா, ரீல்ஸா, குழுவில் பகிரணுமா?
ரீல்ஸ். உங்கள் குழுக்கள். செய்தி ஃபீட். உங்களின் செய்தி செ ஃபேஸ் லேஅவுடை தேர்வு செய்க.
சரி, நான் செய்தி ஃபீல்டில் இப்போ அது அது எப்படியெல்லாம் காட்டணுங்கிற இதெல்லாம் காட்டுது.
தளவமைப்பு விரு தளவமை பின் செல் அடுத்து பட்டன்.
எனக்கு அதெல்லாம் வேண்டாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டேன்.
Facebook. உங்களது பதிவை யார் பார்க்கலாம்? பதிவு பட்டன்.
இப்போ அவ்வளோதான், போஸ்ட்டு போட்டுட்டேன்.
ஃபே அகச் சேமிப்பகம்.
இப்போ இப்போ ரெண்டு இப்போ photo நான் போட்டுட்டேன்.
முகப்பு பட்டன்.
அது எப்படி போஸ்ட்டாக இங்கே தெரியுது அப்படிங்கிறத நம்ம இப்போ முகநூலில் போய் பார்க்கலாம். அது எனக்கு எப்படியெல்லாம் சொல்லுது. ஒரு இமேஜை போட்டேன், இப்போ ஃபோட்டோச்சுங்கிறதுக்கு சவுண்டெல்லாம் வந்துருச்சு.
முகப்பு பட்டன். பக்கம் ஒன்றின் மேலோட்டம்.
இப்போ நான் Facebook குள்ளே போகிறேன்.
சிஸ் Files by Google files. மேலும் அமைப்பு மே வாட்ஸ்அப் மே என் கோ மே Facebook.
இப்போ Facebook கில் போயிட்டேன்.
Facebook. பக்கம் ஒன்று. லோகல் லக்ஷ்மணனின் கதை. தமிழ். பார்வையற்றவன் சுயவிவர.
இப்போ பார்வையற்றவனுங்கிற இது காட்டுது. நான் இப்போ ரெண்டு போ ஒரு போஸ்ட்டு போட்டிருக்கேன். என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
பார்வையற்றவன். பார்வையற்றவன் சுயவிவர ப பார் இப்போது தான் இவர்களுடன் ப மேலும் பட்டன்.
சரி, இப்போ
படம் ஒன்றின் கீழ் இரண்டு ஒன்று நபர் மற்றும் சி ஏ ஒன் பிளஸ் பன்னிரண்டு ஹாசல்பிளாட் முப்பத்து மூன்று மில்லிமீட்டர் முப்பத்து மூ படம் இரண்டின் கீழ் இரண்டு இருபத்தாறு. நம் நிலத்தின் தெய்வங்கள் யாவும் வணங்குவதற்கு.
இப்போ நான் ஃபஸ்ட்டு photo
படம் ஒன்றின் மேலும் பட்டன்.
இப்போ ஃபஸ்ட்டு photo என்ன காட்டுதுன்னா, இதில் வந்து ஒரே ஒரு நபர் மட்டும் நிற்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த காட்டுது பாருங்கள்.
படம் ஒன்றின் கீழ் இரண்டு ஒன்று நபர் மற்றும் சி ஏ ஒன் பிளஸ் பன்னிரண்டு ஹாசல்பிளாட் முப்பத்து மூன்று மில்லிமீட்டர் முப்பத்து மூன்று மில் மேலும் பட்டன்.
இப்போ இந்த விஷயங்கள் இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லுது. அதாவது ஒரு நபர் நிற்கிறாரு, ஒன் ப்ளஸில் எடுக்கப்பட்ட கேமராவில் எடுக்கப்பட்ட photo அப்படிங்கிற விஷயத்த காட்டுது. இன்னும் இல்லை, நான் டெக்ஸ்ட்டை போட்டிருக்கேன். இப்போ இல்லை, அந்த டெக்ஸ்ட்டில் என்ன வந்திருக்குன்னு பாருங்கள்.
படம் இரண்டின் கீழ் இரண்டு இருபத்தாறு.
இரண்டாவது
நம் நிலத்தின் தெய்வங்கள் யாவும் வணங்குவதற்கும் உண்ணுவதற்குமாக பிறந்தவை வள்ளியைப் போல. இருபத்தேழு. காச்சமும் அச்சமும் நிறைந்த வெகுளிகள் காமத்தை காதல் காதல் என்கிறார்கள். இருபத்தெட்டு. சொற்ப கூலிக்கு கபாலத்தை திறப்பவர்களின் வசைமொழியில் அதிகம் இடம்பெறுவனவற்றில் ஒன்று உலகின் உச்சமான கவர்ச்சிப் பொருள். இருபத்தொன்பது. செருப்பு தைக்கவும் தெரிந்த மாவீரன் என்கிற உண்மையோடு அவர்களுக்கு என்னதான் முரண்பாடு. முப்பது. எங்கள் வரலாறு எங்கே எனக் கேட்டபோது சில கழுதை விட்டைகளை மட்டுமே கையளித்தார்கள். நாங்களதை கழனியில் வீசி அதன் மேல் விதைத்தோம். முப்பத்தொன்று. மரணம் என்பது எல்லோராலும் ஆழமாக நினைக்கப்படுவதற்கான ஒரு நாள் சடங்கு. வெயில் பத்தொன்பது எனச் சொல்லும் உரை இன் படமாக இருக்கக்கூடும்.
இப்போ இந்த இதில் உள்ள ஒரு இருபத்தாறுலேருந்து முப்பத்தோரு வரையும் முப்பத்தொன்று வரையும் சின்ன சின்ன கவிதைகள் இருக்குது. அந்த கவிதைகளை அப்படியே வாசிக்குது. இது உரை கரெக்டாக வாசிருச்சு. அது டிடெக்ட் பண்ணி வாசிச்சிருச்சு. ஆனால் ஃபோட்டோவில் சில பிரச்சனை இருக்குது. ஃபோட்டோவில் அதில் ஒரு மீன் கொத்தி இருக்குது, அதெல்லாம் வந்து அது காட்டலை. அது என்ன செய்யுதுன்னா ஒரே ஒரு நபர்னு மட்டும்தான் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கு. இப்போ இதை நம்ம திருத்தணும், இதுக்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இப்போ அடுத்த தடவை இதே மாதிரி ஒரு photo போடும்போது என்ன ஆகும்னா அது சரியாக அப்டேட் பண்ணிடும். இப்போ நம்ம இதை எப்படி திருத்துறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
படம் ஒன்றின் கீழ் இரண்டு ஒன்று நப
இப்போ ஃபஸ்ட்டு photo வை நான் கிளிக் பண்ணுறேன்.
ஒன்று நபர் மற்றும். லாங் மூடுக பட்டன்.
இதில் நம்ம கிளிக் பண்ண ஒரு தடவை ஃபஸ்ட்டு தடவை லாங் ப்ரெஸ் பண்ணால் இதில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத அந்த டிஸ்கிரிப்ஷனை மட்டும் காட்டும். நடுவில் என்ன இருக்குது, ஓரத்தில் மையத்தில் ஒருத்தர் இருக்கார், அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு, சிரிக்கிறாரா அழுகிறாரா அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே முகநூல் காட்டிடும்.
பின் செல் பட்டன்.
இப்போ நம்ம அதுக்கு போட்டால்
ஒன்று நபர் மற்றும். ஒன் குறியீடு பட்டன். இடம் பட்டன். மேலும் பட்டன்.
இப்போ இதில் மோர் ஆப்ஷன் நான் தமிழில் வச்சுருக்கேன், குறியீடு, இடம். இப்போ மேலும் அதில் போனேன்னா
தலைப்பை திருத்து பட்டன்.
தலைப்பை திருத்து,
படத்தை நீக்குக பட்டன்.
நீக்கணும். படத்தை நீக்குறீங்கன்னா பண்ணலாம்,
அலைபேசி வெளி தளத்தில் பகிர்க பட்டன்.
அலைபேசியில் அல்லது வெளியில் ஷேர் பண்ணுறீங்களா,
இடுகையின் தனியுரிமையை மாற்று உரையை திருத்து பட்டன்.
இடுகையின் தனி உரிமை. அடுத்து கீழே மாற்று உரையை திருத்து பட்டன் அப்படின்னு இருக்குது. இதெல்லாம் வந்து எனக்கு சொல்லுது, உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெளிவாக புரியுதுன்னு தெரியல. சரி பார்க்கலாம். இப்போ நான் இதை கிளிக் பண்ண இப்போ பே இதை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு ஒரு அறிவிப்பு வரும்.
Facebook. இந்த படத்திற்கு தானாக உருவாக்கப்பட்ட விளக்க உரை. தானாக உருவாக்கப்படும் விளக்க உரை கிடைக்கவில்லை.
சரி, இப்போ அது கிடைக்கல அப்படின்னு வருது. ஆனால் அதில் ஓரளவு வந்துருந்துச்சு.
பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு படத்தின் உள்ளடக்கத்தை விவரிக்கும் விளக்க உரையைச் சேர்க்கவும்.
பார்வை குறைபாடு உள்ள நபர்களுக்கு படத்தின் உள்ளடக்கத்தை விவரிக்கக்கூடிய விளக்க உரையை சேர்க்கவும் அப்படின்னு வருது.
படத்தின் விளக்க உரையை எழுதவும். டெக் சேமி படத்தின் லாங் பிரஸ் சேமிக்கவும்.
இப்போ படத்தோட விளக்க உரையை
படத்தின் சேமிக்கவும் பட்டன் அன தன்னிரப்பி. பார்வை குறைபாடு படத்தின் விளக்க.
இப்போ இந்த இடத்துல நான் எழுதணும்.
தன்னி பார்வை பின் செல்க பட்டன். தன்னிரப்பி. பின் செல்க படத்தின் விளக்க உரையை எழுதவும். Show alt text Ki smile and face clipboard.
சரி, கிளிப்போர்டில் நான் காப்பி பண்ணி வச்சுருப்பேன்.
படத்தின் விளக்க clipboard a clipboard is empty once a copy a piece of back button. Clipboard a clipboard is empty once a copy a piece of text or image, it will appear here. Back button.
சரி, இது இங்கே காணோம். இப்போ நான் சரி நான் வாட்ஸ்அப்பில் எடிட் பண்ணி வச்சுருக்கேன்.
மேலோட்டம் பட்டன்.
அதை நம்ம கொண்டாந்து இங்கே பேஸ்ட் பண்ணுவோம்.
சி
எதுக்கு தேவையில்லாமல் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான்.
மேலும் ஃபைல்ஸ் பை கு மே அமைப்புகள் மே வாட்ஸ்அப்.
இப்போ வாட்ஸ்அப்பில் நான்
வாட்ஸ்அப். ஒரு நபர் கையில் மீன்.
இப்போ இங்கே டெக்ஸ்ட்டை எடிட் பண்ணி வச்சுருக்கேன்.
லாங் பிரஸ் தம் பின் செல் வாட்ஸ்அப்.
ஒரு நபர் வந்து கையில் மீன் கொத்தி வச்சுருக்காரு.
பட்டோன் என்று இருபத்தாறு. மேலும் விருப்பங்கள் பட்டன்.
இதில் நான் காப்
பாப்அப் விவரம் நகலெடு.
சரி
மெசேஜ் மேலோட்.
இப்போ நான் Facebook வரேன்.
மேலும் பட்டன். அமைப்புகள். Files by Facebook.
Facebookல வந்து இதை
படத்தின் பக்கம் ஒன்றின். சேமிக்கவும் பட்டன் அனவேலபிள். படத்தின் விளக்க உரையை எழுதவும்.
இதை நான்
லாங் பிரஸ். பார் பார் ஒட்டு.
இப்போ நான் இங்கே விட்டுட்டேன்.
கிளிப்போர்டில் இருந்து Facebook ஒட்டப்பட்டது.
சரி, ஓகே, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. ஓகே, இப்போ ஒட்டியாச்சு. இப்போ இதில் என்ன வந்திருக்கும் அப்படிங்கிற விவரத்தை நீங்கள் பார்க்கலாம். ஒரு நபர் வந்து கையில் மீன் கொத்தி வச்சுருக்கிறாரு, பின்னாடி ஒரு தட்டு கூட அதே மாதிரி பொம்மையும் தெரியுது அப்படிங்கிற மாதிரி நான் எழுதியிருக்கேன். இப்போ இதை நான்
ஒரு நபர் கையில் மீன் கொத்தியை பிடித்திருக்கிறார். அவர் பின்னால் தட்டுக்கூடையும் பொம்மையும் இருக்கிறது.
அது அப்படியே சொல்லுது.
டெக்ஸ்ட் பாக்ஸ்.
இப்போ நான் சேவ் கொடுத்து இப்போ சேவ் கொடுத்துட்டேன்.
சேமிக்கவும் பட்டன். Facebook.
இப்போ சேவ் கொடுத்த பிறகு கொஞ்சம் நேரத்தில் அது அப்டேட் ஆயிரும்.
பின் செல் பட்டன்.
அப்டேட் ஆன பிறகு இதை நீங்கள் பார்க்கணும்னாலும் அதே மாதிரி தான் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு அதோட விளக்க உரையை வந்து காட்டும். அல்லது எடிட் ஆப்ஷனில் போனீங்கன்னா திருத்துற காட்டும். நான் தொடக்கத்திலே சொல்லியிருந்தேன். இந்த ஆல்ட் டெக்ஸ்ட்டோட முக்கியமான நோக்கம் என்ன, பார்வையற்றோருக்கு இது உதவுது அப்படிங்கிறத தாண்டிலும் இன்றைக்கி இந்த இணைய உலகத்தில் பல விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு நீங்கள் இணையத்தில் தேடினீங்கன்னா ஒரு photo வருதுன்னா இதுதான் இந்த photo அப்படின்னு வருதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் இந்த ஆல்ட் டெக்ஸ்ட்டும் உண்டு.
பின் செல்.
அதற்கு அதுக்கு தான் இந்த alt text அடிப்படையாகவும் பயன்படுது, பார்வையற்றோருக்கும் பயன்படுது, அதே சமயம் அதற்கு அடிப்படையாகவும் பயன்படுது. இதை பற்றி நம்ம ஏற்கனவே எப்படியெல்லாம் நம்ம ஒரு ஆல்ட் டெக்ஸ்ட்டை போடுறது அப்படிங்கிறத ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு நினைக்கிறேன். அதில் வந்து நூதன பிச்சைக்காரர்கள் அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருந்தேன். அதில் ஒரு பிற்சேர்க்கையாக ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். புகைப்படங்களை வந்து முகநூலில் போடுறதும், அதே மாதிரி ஒரு மின்னூல் உருவாக்கத்தின் போது எப்படி அந்த அதில் உள்ள வேடல் நம்ம இருக்கக்கூடிய புகைப்படங்களுக்கு alt text கொடுக்குறது, மாற்று உரையை கொடுக்குறத பற்றி நான் எழுதியிருந்தேன். இப்போ இல்லை நம்ம இது மாதிரி மாற்று உரையை சரியாக திருத்தப்பட்ட ஒரு உரையை நம்ம கொடுக்கும்போது என்ன என்ன ஆகும்னா, நாளைக்கு இதே மாதிரி ஒரு photo வை யாராச்சும் பகிர்றாங்கன்னா அது தெளிவானதாக பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு காட்டும்.
பின் செல் பட்டன்.
அடுத்த முக்கியமாக இன்னொன்று, இன்றைக்கி பார்வையற்றோருக்கு கேமரா மூலம் பல விஷயங்களை சொல்லக்கூடிய செயலிகள் வந்திருக்கு. ஒரு photo எடுத்தால் முன்னாடி இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லும். அப்போ இல்லை அதுக்கெல்லாமே இந்த alt text எல்லாரும் சரியாக கொடுத்துட்டாங்கன்னா அது ஒரு பொருளை சரியாக அடையாளம் கண்டு அது என்ன அப்படிங்கிறத அவங்களுக்கு விளக்கும். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம நீங்கள் இணையத்தில் Google ஐஓலாம் பார்த்துருப்பீங்க. ஒரு இமேஜை பற்றி சொன்னோடனே அதை தேடி கொண்டாந்து கொடுக்குது. அதுக்கெல்லாமே இந்த alt text ஒரு அடிப்படையானது. ஒரு நம்பர் பிளேட்டை தேடி கொடு, என்னோடய மகளோட photo வை கொடு அப்படின்னா நம்ம இதெல்லாமே இதை பற்றியான நம்ம ஒரு விவரத்தை நம்ம அதில் உள்ளீடு பண்ணியிருந்தால் அது அதன் அடிப்படையில் தான் இவற்றையெல்லாம் சேகரித்து கொடுக்குது. அப்போல்லாம் இந்த உலகம் உலகத்தில் எல்லாவற்றையும் எல்லாரும் அறிந்து கொள்ளணும் அப்படிங்கிறது ஒரு அடிப்படையான ஒன்று. அதற்காகத்தான் இந்த ஆல்ட் டெக்ஸ்ட்டை ஒரு அணுகல் தன்மை புலன் குறைபாடு உடையவர்களுக்கான ஒரு முக்கியமான ஒன்றா வந்து இணைய கூட்டமைப்பும் அறிவிச்சிருக்கு. சரி, கொஞ்சம் திக்குது. கூட்டமைப்பும் அறிவிச்சிருக்கு. அதன் அடிப்படையில் எல்லாரும் உங்களால் முடிஞ்சால் உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது நீங்கள் ஒரு photo அப்லோட் பண்ணியிருப்பீங்க. பழைய சோறு இருக்கும், ஆனால் அது என்ன செய்யும்னா சில நேரங்களில் பிரியாணின்னு காட்டும்.
அப்பையில் இதெல்லாமே பிரச்சனைகள். அப்பையில் நம்ம இதை சரி செய்யும் போது அடுத்த தடவை பழைய சோறை நம்ம அப்லோட் பண்ணால் பழைய சோறுன்னு காட்டும். கையில் நீ நம்ம கோழி குஞ்சு வச்சுருப்போம், அது பச்சை கிளின்னு காட்டும். இது மாதிரியான சில நேரங்களை சொல்லும். இப்படிப்பட்ட பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த alt text
படம் ஒன்றின் கீழ் இரண்டு, ஒரு நபர் கையில் மீன் கொத்தியை பிடித்திருக்கிறார். அவர் பின்னால் தட்டுக்கூடையும் பொம்மையும் இருக்கிறது.
இப்போ அப்டேட் ஆகி வந்துருச்சு. ஒரு ஒருவர் வந்து கையில் வந்து மீன் கொத்தியை பிடிச்சிருக்கிறாரு, அவர் பின்னால் தட்டுக்கூடை பொம்மையும் இருக்குது அப்படிங்கிறத அப்படியே தெளிவாக இப்போ சொல்லிருச்சு. இது அப்டேட் ஆயிருச்சு. இப்படி நீங்களும் உங்களால் முடிஞ்ச நேரங்களில் alt text கொடுத்து பல விஷயங்களை இந்த உலகத்தில் சரியாக செல்வதற்கும் பார்வையற்றோர்கள் சரியாக வழிகளை காண்பதற்கும் நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். அதற்காக தான் அந்த டுட்டோரியலில் போட்டிருந்தேன். ரொம்ப நீளமாக இருந்துச்சு. எனவே கொஞ்சம் இதெல்லாம் வந்து நமக்கு இன்னும் கை வரலதா அப்படின்னு நினைக்கிறேன். சுருக்கமாக சொல்கிறது இருந்தாலும் உங்களுக்கு விளங்கியிருக்கும் என நினைக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோக்களில் முடிஞ்சால் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
அறிவிப்பு பதிவை இடைநிறுத்த.